Hello friends, welcome back to your channel Class Like. So இன்றைக்கி நம்ம Cooperative exam preparation வீடியோவில் Cooperative Syllabusல இருக்கிற நெக்ஸ்ட் டாப்பிக்கான Committee on Cooperation 1965 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ்க்கான TELEGRAM channel link கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே மாதிரி Cooperative டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து ஒரு டீட்டெயில்ஸாக வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் வந்து லிங்க்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னும் டெஸ்ட் பேட்ச் ஓப்பனில் தான் இருக்குது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Cooperative டாப்பிக்கில் இருக்கிற நெக்ஸ்ட் டாப்பிக்கான Committee on Cooperation 1965 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கமிட்டி எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து Cooperative சொசைட்டியோட ஜென்யூன்னஸை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு, அதாவது கூட்டுறவு சங்கங்களின் திறமையை மதிப்பிடுறதுக்கும் அந்த போலி சங்கங்களெல்லாம் ஒழித்திடவும் வந்து கொண்டு வந்தது. ஓகேங்களா? ரெண்டாவது முக்கியமான விஷயம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிற Cooperative லாஸ் அண்ட் ப்ராக்டிசஸை பற்றி ரிவ்யூ பண்ணுறதுக்கு, அதாவது இப்போ இருக்கிற சட்டங்களில் இருக்கிற குறைகளை அப்புறம் வேற ஏதாச்சும் கொண்டு வரணுமா அப்படின்ற பரிந்துரை செய்கிறதுக்காக கொண்டு வந்தது தான் வந்து இந்த Committee on Cooperation 1965. ஓகேங்களா? ஸோ இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னா 1965ல. அண்ட் இந்த கமிட்டியோட ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ RN Mitra, அதாவது ராம் நிவாஸ் மித்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த கமிட்டி இது இல்லாமல் நிறைய Recommendations கொடுத்துருக்கோம். அதாவது வந்து வேளாண் கடன் சங்கங்களுக்கு வந்து வட்டி கடைக்காரங்கெல்லாம் வந்து மெம்பர்ஸாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடிட்டுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து தனியாக எடுத்து நடத்தணும் ஆடிட் அப்படின்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சர்ச்சார்ஜும் டிசிப்ளினரி ஆக்ஷனும் இவங்களுக்கும் பொருந்தும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து இவங்க சொல்லியிருப்பாங்க. பட் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன முக்கியமான விஷயம்னா, எதுக்காக இந்த கமிட்டி கொண்டு வந்தாங்க அண்ட் எந்த இயர் கொண்டு வந்தாங்க, யார் இதோட ஹெட் அப்படின்றது தான் இந்த டாபிக்லேருந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இது வரைக்கும் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கிற கொஷின்ஸ். ஓகேங்களா? ஃபைன். ஸோ இன்னைக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்ஸில் என்ன கொஷின்ஸ், பாசிபிள் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, on which year does the Committee on Cooperation established அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து 1965. Who headed the Committee on Cooperation அப்படின்னு கேட்பாங்க. ஸ்ரீ RM Mitra, Ram Niwas Mitra அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் in which year in 1965 which committee was established அப்படின்னு கேட்பாங்க. So Committee on Cooperation. So இந்த மாதிரி தான். இது கூட on what is the purpose of Committee on Cooperation அப்படின்னு கேட்டாங்கன்னா, to determine the cooperative society genuineness or to review the cooperative laws and practices. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த டாப்பிக்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஸோ ஹோப் இந்த டாபிக் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள். அண்ட் Cooperative எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my channel. Bye.